தீபாவளி அன்று லக்ஷ்மி குபேர பூஜை செய்வது வீட்டில் ஐஸ்வர்யம் பெருகும் என்பது ஐதீகம். வட இந்தியர்கள் என்றும் அவர்கள் செல்வ செழிப்புடன் வாழ அன்று மாலை பிரதோஷ நேர மகாலட்சுமி வழிபாடு மற்றும் நிஷித்தகால பூஜை, அதாவது இரவு பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி முப்பது நிமிடம்குள் குபேர பூஜை, லக்ஷ்மி பூஜை செய்வது தீபாவளி வழிபாட்டின் முக்கியத்துவம் என்று கருதுகிறார்கள். அதுவே முழுமை பெறுவதாகவும் நம்புகிறார்கள். அவர்கள் அன்றைய நாள்தான் புதுகணக்கு தொடங்குவார்கள். ஒரு சிகப்பு பட்டு துணியில் ஒரு மட்டை தேங்காய் ஒன்றில் சந்தனதால் ஸ்வஸ்திக் வரைந்து அதில் வைத்து இதனுடன் இரண்டு சோழி, இரண்டு கோமதி சக்கரம், ஒரு கொட்டைபாக்கு, ஒரு ரூபாய் நாணயம் வைத்து லக்ஷ்மி பூஜை செய்து முடித்த பின் மூட்டை கட்டி பணம் வைக்கும் இடத்தில் வைத்தால் என்றும் செல்வம் பெருகிக் கொண்டே இருக்கும். வருடம் முழுவதும் தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அதனால் நாமும் இந்த பூஜையை மேற்கொண்டு மகாலட்சுமி குபேரன் அருளை பெற்று செல்வ செழிப்புடன் வாழலாம். இந்த ஆண்டு செய்து பாருங்கள். அடுத்த வருடத்துக்குள் உங்கள் பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் தெரியும். செய்து பலன் பெறுங்கள். நல்லதே நடக்கும்.